அந்த ஒரு டேல வந்து குழந்தைங்களை பார்க்கும்போது பா இவங்களே வந்த மாதிரி ஒரு ஃபீல்.
இங்கே வந்துருச்சு, இங்கே வரல.
அதேதான் ரொம்ப அசிங்கம், நான் மறந்துட்டேன் அவரை. நான் அவரை அப்படி ஓரமாக நிற்கிறாங்க பாருங்க ஹஸ்பண்ட்ஸு.
மோஸ்ட் ஆஃப் பெண்களுக்கு அந்த சுதந்திரம் வந்து கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம்.
வணக்கம், TVN சேனல்ல இருந்து நான் சுவாதி கண்ணா. இந்த காலகட்டத்துல சுதந்திரம் அப்படின்னா மக்கள் என்ன உணர்றாங்கன்னு சுதந்திர தியாகிகள் சிலரோட போட்டோஸை நம்ம மக்கள் கிட்ட காட்டலாம். அதை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றத கேட்கலாம்.
சுதந்திர தினம்னா உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வர ஒரு விஷயம்னா என்ன சொல்வீங்க?
எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது ஸ்கூல் போவோம்ல சின்ன வயசில், சாக்லேட்ஸ் அண்ட் வந்து கொடியேற்றுவாங்க, நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசுவாங்க, டான்ஸ் ப்ரோக்ராம் நிறையா இருக்கும். ஸோ இவங்க பாரதியார்.
ஓகே. சரி, பாரதியார்னா சட்டுன்னு வர ஒரு கவிதை சொல்லுங்க.
கவிதையா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. பட் இவங்களோட சாங்கா ஒரு கவிதையான்னு தெரியல. இதோ ஜாதிகள் இல்லையடி பாப்பா, அந்த ஒரு லைன் மட்டும் எனக்கு இவங்களை பார்த்தா ஞாபகம் வரும்.
ஓகே.
ஸோ அதை இப்போ கூட எல்லாருக்கும் தேவைப்படுற லைனை நான் நினைப்பேன். ஸோ அதனால் நான் வேலு நாச்சியார், ரைட்?
அடுத்து? ம். கரெக்ட் தான். வேலு நாச்சியார்.
எனக்கு டவுட்டு, ஜான்சி ராணியா இல்லை வேலு நாச்சியாரான்ட்டு.
இல்ல, வேலு நாச்சியார் அவங்க.
வேலு நாச்சியார் தான். ஓகே. வீரம், அவ்வளோதான், அதுதான் தெரியும்.
ஓகே. அடுத்தது?
அடுத்தது ஜான்சி ராணி.
ஆமா.
இதுவும் எனக்கு அதுதான், அவங்க அந்த வால் சண்டை இதுவும் அதுதான், அந்த வால் சண்டை அதெல்லாம் போடுவாங்கல்ல. ஸோ அதனால இது காந்தி. காந்தியோட சின்ன வயசு போட்டோ எடுத்துட்டு வந்து யாருன்னு கேட்குறீங்க? ஓகே. அந்த டைம்ல வந்து எல்லாரும் ஆயுதங்கள் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அகிம்சையாலையும் நம்ம வின் பண்ண முடியும்னு காமிச்சதுனால
சரி, எப்படி உங்களுக்கு கோவம் வந்தா கத்துவீங்களா? இல்ல ஓகே பரவால்ல.
ஓ, அது அந்த நேரத்தை மூட பொறுத்து இருக்கு. சரி ஓகே போது அப்படின்ட்டு சைலண்டாக இருந்தாலும் இருந்துடலாம்.
Okay, okay.
அதனால அடுத்தது தெரியல யாருன்னு.
அடுத்தது? ஓகே. நீங்க ஸ்கூல் போறப்போ கொடியேத்தும் பொழுது பாடல் பாடுவாங்க இல்லையா? உங்களுக்கு என்ன பாடல் ஞாபகத்துல இருக்கு?
ஆமா, இங்கே வந்துருச்சு, இங்கே வரல. கொடி ஏத்தும் போதா என்ன பாடுவாங்க? தாயின் மணிக்கொடி வந்து சினிமாவில் வர சாங்கு. தெரியலையே, ஞாபகம் இல்லையே.
காட்டி காட்டி அசிங்கமாகணுமா தெரியல.
தீரன் சின்னமலை இவங்க.
இவரு ஓ சரி சரிங்க, சாரி தெரியல, சாரி. இவரு
கொடிகாத்த குமரன்.
ஓ my God, Kodikatha Kumaran, ரொம்ப அசிங்கம், நான் மறந்துட்டேன் அவரை நான். வ.உ. சிதம்பரனார்.
மேம் அவர
ஓகே, ஸ்கூல்ல படிச்சது அதை வச்சுதான். கப்பலோட்டிய தமிழன் இல்லையா? அதுக்கப்புறம் பாரதியார்
மேம் பாரதியார்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது?
ஞாபகத்துக்கு வருது. இதான் நீங்க இப்படி அழகா என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறீங்க, நான் என்ன பேசுறேன்ல, அதான் அவங்க அப்படி ஓரமா நிக்கிறாங்க பாருங்க ஹஸ்பண்ட்ஸு.
சூப்பர். ஓகே.
அப்புறம் இவரு நம்ம காந்தியடிகள், ஸ்மார்ட்டா எங்க இருக்கு
Okay ma'am. Okay. அவர பத்தி ஏதாவது?
அவர் ஃபாதர் ஆஃப் the கண்ட்ரில என்ன இருக்கு எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட் இவங்க ஜான்சி ராணி.
Okay ma'am.
என்ன சொல்றது, நான் கொஞ்சம் அவங்கள மாதிரி தான் பைக்கெல்லாம் ஓட்டிட்டு இப்போ கொஞ்சம் ஸ்பைன் ப்ராப்ளம்னால ஒன்றும் பண்ணாமல் இருக்கேன்.
ஏதாவது?
செம்ம ஜாலியாக தைரியமாக இருப்பேன். அப்புறம் இவங்க வேலுநாச்சியார் அகேன் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் சொல்ல தெரியல.
ஓகே மேம். வேலுநாச்சியார் அவர்களை பத்தி ஏதாவது?
பட் இவங்க எல்லாருமே வந்து நம்மளாம் இன்னைக்கு இவ்வளோ இதாக இருக்கிறதுக்கு ரீசன் அன்னைக்கு அவங்களோட இதுதான், போராட்டம் தான்.
சுதந்திர தினம்னா உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வர ஒரு விஷயம்னா என்ன சொல்வீங்க?
உடனே ஞாபகத்துக்கு வருதுன்னா நம்ம டிவி தாங்க. சன் டிவியில் வந்து படங்கள்லாம் போடுறதா சொல்லுவாங்க. ஸோ அந்த ஞாபகம் வரும். ஸ்கூலுக்கு போனால் மிட்டாயெல்லாம் கொடுப்பாங்க, அது ஞாபகம் வரும். அந்த மாதிரி. அப்புறம் நம்ம தியாகிகளை பற்றி அன்னைக்கு தான் நம்ம வந்து ஓ இவர் தான்ப்பா அப்படி இப்படின்னு நிறைய பேரை பற்றி பேசுவாங்க, நமக்கு தெரிய வரும். ஏன்னா நம்ம புக்கில் படித்தாலும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு வராதுல்ல. இவங்களை பற்றி பெருசாக ஒரு தினமாக கொண்டாடும் போது ஓ இவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த தியாகத்தை வந்து அன்னைக்கு தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப ஒரு மாதிரி அந்த டிவிலெல்லாம் போட்டு காட்டுவாங்கல்ல, அவங்க பேசுனது, அவங்க அந்த கொடியேற்றும் போது என்ன நடந்தது, சுதந்திரத்துக்கு எவ்வளோ போராடினாங்க, எவ்வளோ பேர் ரத்தம் சிந்திருக்காங்க, என்ன எல்லாமே நம்ம அந்த ஒரு நாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலுமே அந்த ஒரு விஷயம் ஏன்னா கொடியை எங்கெங்க அந்த பலூனில் இது பண்ணுறதா இருக்கட்டும், கொடி நம்ம கொடியோட அந்த கலரை வச்சு இது பண்ணுறதா இருக்கட்டும், பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், கொடி குத்திட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாருமே அன்னைக்கு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக சுற்றிட்டு இருப்பாங்க. வாங்க வாங்க கொடி குத்திக்கோங்க, யாருன்னே தெரியாது, இருந்தாலும் நம்ம கிட்ட அன்பாக பேசுவாங்க, பழகுவாங்க. அது நான் அந்த ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். அதுதான் பார்த்துங்க.
யார் அவர்?
இவர் வந்து கொடிக்காத்த குமரன்.
அவரை பத்தி வேற ஏதாவது?
அதான் யாராச்சும் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபோன் இல்லைன்னா கூட நம்ம கோவப்படுறோம் வைக்கிறோம். பட் இவர் வந்து கொடி வந்து கீழே விழுந்துடக்கூடாது, இல்லை அந்த கொடிக்காக இவர் உயிரையே கொடுத்தாரு.
Okay, super.
அந்த ஒரு விஷயம் அதுவும் அது சின்ன ஒரு ஏஜில் எவ்வளோ பேருக்கு பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் அந்த டைமில் அவரே ஒரு தியாகம் பண்ணியிருக்காருல, அது ஒரு பெரிய விஷயம். சரி வாங்க அடுத்த ஃபோட்டோக்கு போயிடுவோம். நீங்கள் ரொம்ப கேள்வி கேட்குறீங்க. இவங்க வந்து வேலு நாச்சியார். ஆக்சுவலி இவங்க வந்து எங்கள் ஊர் தான், சிவகங்கை மாவட்டம் இவங்க. ஸோ இவங்களை பற்றி நான் சொல்கிறதுக்கு சின்ன பையன் தான் நான். பட் இவங்க ஃபோட்டோ காமிச்சாலே உலகத்துக்கே தெரியும். ஸோ அதனால் நான் எங்கள் ஊர், ஏன்னா நான் சொல்ல எவ்வளோ இருக்குது சொல்கிறதுக்கு, அதுக்கு வந்து இந்த நிமிடம் பத்தாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எதுவும் சொல்ல விரும்ப.
ஏன்னா அவ்வளோ இருக்குது. ஸோ ரொம்ப பிடிக்கும் இவங்களை. எங்கள் ஸ்கூல்லையா இருக்கட்டும், எல்லா கேர்ள்ஸுக்கும் வந்து வேலுநாச்சியார் அவங்களோட அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த ஒரு டேல வந்து குழந்தைங்களை பார்க்கும்போது பா இவங்களே வந்த மாதிரி ஒரு ஃபீல். அவங்க வீட்டில் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அவங்க குழந்தைங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், இப்போ தான் எல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் அது இதுன்னு இருக்கே, ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பயங்கரமாக கொண்டாடுவாங்க. எங்கள் ஊருன்றனால நான் பெருமையாக நினைக்கிறேன். இவங்களோட தியாகம் வந்து நான் அதான் சொல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
சுதந்திர தினம்னா உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க சார்?
ஸ்கூலில் படிச்சிக்கும் போது ஞாபகம் வரும் மேடம், கொடியேற்றுவாங்க, அவ்வளோதான் மேடம்.
வேற சார்? சரிங்க சார்.
ஸ்கூலில் லீவ் விடுவாங்க, ஜாலியாக சுற்றுவோம். இவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை மேடம், கப்பல் ஓட்ட தமிழ் மேடம், அது மட்டும் ஞாபகம் வரும்.
Okay sir. Okay. சரிங்க சார். அடுத்தது.
அவ்வளோ. இவர் யாருன்னு தெரியல மேடம், காந்தி தாத்தாவோட பார்த்துருக்கோம்.
சரிங்க சார்.
இந்த ஃபோட்டோ ஞாபகம் இல்லை மேடம், எனக்கு தெரியல யாருன்னு.
சரிங்க சார். பரவாயில்ல பரவாயில்ல.
இவங்க வந்து வேலு நாச்சியார் மேடம், இவங்க சுதந்திர போராட்ட வீரர் தான் அவங்களும்.
சரிங்க சார். அவங்கள பத்தி ஏதாவது?
இவங்களை பற்றி சரியா தெரியல மேடம்.
சரிங்க சார். இப்போ சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம்னா என்ன சொல்வீங்க?
கொடியேற்றது.
குடியரசு தினம், சுதந்திர தினம் சாக்லேட் கொடுத்து கொடியேற்றி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
சரி.
கொடிக்காத்த குமரன், பாரதியார், மகாகவி பாரதியார்.
பாரதியார்னா உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம்?
பெண்ணடிமை பற்றி.
வேற
அடுத்து நல்லா கவிதை எழுதுவாரு.
ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கவிதை?
இதெல்லாம் கேட்டாக்கா
கண்ணன் பாட்டு.
சரி, கவிதை ஏதாவது உங்களுக்கு?
கவிதை.
தெரியலக்கா.
சுதந்திர தினம்னா நீங்க அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தபோது ஸ்கூலுக்கு போவோம், வேற கொடி ஏற்றுவாங்க, அதை பார்ப்போம். அண்ட் then NCC இருந்துச்சுன்னா பரேட்லாம் நடக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு வரோம்.
நீங்க?
அதே தான்.
அதேதான். ஓகே. நான் இப்ப சில போட்டோஸ் தரேன், அவங்கள பார்த்துதான் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதோ அதை சொல்லுங்க, சரிங்களா?
ஓகே ஓகே. இவர் யாருன்னு தெரியல.
சரி, அடுத்த போட்டோ.
இவர் வஉசி.
அவர்களை பத்தி ஏதாவது?
இல்லை, சுதந்திர போராளி, அது தெரியும்.
சரி, வேற வேற
இவர் கொடிகாத்த குமரன், திருப்பூர்.
அவங்கள பத்தி ஏதாவது உங்க சில வார்த்தை?
அவருக்கு இந்த பேர் வந்துச்சு. கடைசியில் அவர் சாக போகிற நிலைமையில கூட கொடியை கீழே விடாம ஏந்திட்டே அவர் உயிரை விட்டாரு.
ஏந்திட்டு.
அதனால இந்த பேர் அவருக்கு வந்துச்சுங்க.
ஓகே, அடுத்த போட்டோ.
அவ்வளோதான்.
சுதந்திரம் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
அந்த காலத்தில் காந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு வெள்ளைக்காரன்ட்ட மீட்டி கொடுத்தாரு.
சரிங்க சார்.
அதனால் ரொம்ப பாடுபட்டு, இதனால் இந்தியன் மக்களும் சரி, முஸ்லீம் மக்களும் சரி, ரெண்டு பேரும் பாடுபட்டு வாங்குற சுதந்திரம். ஏன்னா வெள்ளைக்காரன் கண்ட்ரோலில் போயிருந்தா இன்னைக்கு எல்லாமே ஒரு வழி ஆகிட்டு இருக்கோம். இதனால் நம்ம மகாத்மா காந்தி ஒரு தடவை ஆசைப்படாமல் செஞ்சு கொடுத்ததுனால எவ்வளோ தர்மம் பண்ண அவருக்கு தான் நம்ம காக்கணும், கரெக்டாக பண்ணணும். ஆனால் அதனால தான் இந்த கூடிய சுதந்திர தினம் கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு கொடுத்த நல்ல செய்தி தான் இது. நாங்களாம் இப்போ இவ்வளோ ஃப்ரீயாக இருக்க காரணமே சுதந்திர தினம் தான் அது.
சரிங்க சார். சுதந்திர தினம்னா அந்த நாள் உங்களுக்கு என்ன ஞாபகப்படுத்தும்?
ஸ்கூல் டைம் நம்ம ஸ்கூல் கிளாஸில் நடக்கிறதா கொடி ஏற்றுவாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு வர சொல்லுவாங்க, கொடி ஏற்றுவாங்க.
சரிங்க சார்.
அந்த சுதந்திரம் கண்டிப்பாக அந்த சுதந்திர பாட்டு பாடுவாங்க. அப்புறம் ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பாங்க. நல்லா ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து அப்புறம் கிளாஸில் போகும்போது மாச மாசம் பசங்களுக்கு மிட்டாய் கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார். நம் நாட்டின் தேசிய கீதம்னா எதை சொல்வீங்க சார்? பாடல் இருக்கும்ல, என்ன என்ன தெரியுங்களா?
ஆமாம், தேசிய கீத பாடல் வந்து சாரி மேடம், நான் சொல்லுங்க மறந்துட்டேனே.
மறந்துட்டீங்களா? சரிங்க சார். இப்போ உங்க கையில சில போட்டோஸ் கொடுத்துருந்தோம்.
ஓகே. ஆமாம்,
அந்த போட்டோஸ் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதோ நீங்க சொல்லலாம்.
ஆக்சுவலாக இந்த பாரதியார் இருந்தார். ஆனால் இப்போ இந்த காலத்தில் யாரும் செய்கிறாங்க இல்லை, அந்த காலத்தில் ரொம்ப பாரதியார் ரொம்ப கட்டுப்பட்டு அவர் எழுதின சில எவ்வளோ பாட்டுக்கெல்லாம் இப்போ கூட தூண் மாதிரி இருக்குது, கல் தூண் மாதிரி இருக்குது. இருந்தாலும் பெஸ்ட்டு பாரதியார்.
உங்களுக்கு சில பாட்டு ஞாபகம் இருக்கா?
பாட்டு கொஞ்சம் ஞாபகம் இல்லை, வயசாகுது.
கவிதைகள் சார்?
கவிதாவெல்லாம் அவ்வளோ ஆக்சுவலாக தெரியாது மேடம்.
வேலு நாச்சியார் அவங்க இது பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்கான ஒரு தனி ஒரு போர் இதுவே அவங்க ஒரு டீம் மாதிரி இது பண்ணி அவங்க செட் பண்ணாங்க. அவங்க காலகட்டத்தில் பெண்கள் மேலே அந்த இது இருந்ததால யாருமே டச் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து காந்திஜி சொல்வேன். அவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஃபாரின் அந்த மாதிரி போயிட்டு படிச்சுட்டு வந்தவங்க காந்திஜி. நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம்னாவே காந்திஜி தான் எல்லாருமே ஞாபகம் வரும். நம்மளுடைய பைசால பார்த்தீங்கன்னாலும் அமௌண்ட் ரூபா நோட்லேயே அவர் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு ஃபைட் பண்ணி நிறைய வீரர்கள் இருந்திருக்காங்க. இப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற நிறைய பேர் வஉசி சிதம்பரம், அப்புறம் கப்பலோட்டிய தமிழர், அப்புறம் அது கொடிக்காத்த குமரன், அந்த மாதிரி வீரபாண்டி கட்டபொம்மன், அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு சண்டை போட்டு அவங்களோட உயிரை கொடுத்து போராடி இருக்காங்க. ஆனா அது எல்லாருமே வந்து இவர் ஒரே ஒரு இதுல வந்து ஜெயிச்சிட்டாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிம்சை வழியில எல்லாருமே சமாதானப்படுத்தி அவர் நிறைய போராடினாங்க. அகிம்சை வழியில பண்றப்போ எல்லாருமே கேட்பாங்க கூட இருக்கிறவங்க, ஏன் நீங்க அகிம்சை மேல போறீங்க, நம்ம வந்து சண்டை போடணும், நம்ம போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நம்ம இதுலதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த உப்பு சத்தியாகிரகம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா கடல்ல போய் ஒரு சிலர் மட்டும்தான் உப்பு எடுப்பாங்க, மத்தவங்களாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அவர் அதை பண்ண போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே அதை போய் பண்ணி அது ஒரு போராட்டமாவே போகும்போது தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்க எந்த ஒரு சண்டை போடாம அகிம்சை வழியில இருந்து அதையும் வின் பண்ணி அதுல ஜெயிச்சது. அதை ஃபர்ஸ்ட் அவங்க வின் பண்ணது அந்த உப்பு சத்தியாகிரகம் தான். அதை வின் பண்ணதுல எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ நம்ம அகிம்சையில இருந்தா வின் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. மோஸ்ட் ஆஃப் அகிம்சை மேல வின் பண்ணிட்டாங்க, சுதந்திரத்துக்கு கிடைச்சிருச்சு. அந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த பாண்டிங் இதோட தான் இருப்பாங்க. அதுலயுமே அவங்க ஃப்ரெண்டு வந்து வந்து எனக்கு இந்தியா பாகிஸ்தான் அந்த மாதிரி பிரிச்சு தரணும் அந்த மாதிரி கான்செப்ட்லயும் போயிட்டு அவங்களையும் சமாதானம் பண்ணி அவர் சுதந்திரத்தை வந்து பெற்று கொடுத்திருக்காரு இந்தியா நாட்டுக்கு. பாரதியார் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து மோஸ்டா பெண்களுக்கு அவர் போராடி இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்ஸைட்டிங்கா ரெண்டு பேர்ல காந்திஜியா பாரதியார் என்னன்னு தெரியல, நடுராத்திரியில ஒரு பொண்ணு சிங்கிளா தைரியமா போனாதான் அது சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ வரைக்கும் இருக்கானா அது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் பெண்களுக்கு அந்த சுதந்திரம் வந்து கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒண்ணு வந்ததுன்னா பெஸ்டா இருக்கும்.